நாங்கள் இப்போ உள்ளே போய் இதில் எதுவும் பண்ணலை, என்கிட்ட ஏதாச்சும் ஆதாரங்கள் எடுக்கிறதுக்கு.
எங்களுக்கு இப்படி இருந்தா நாங்க என்ன செய்யறது?
ம் கிளிநொச்சியில் ஒரே கடை உடைப்பு.
அதால் நான் காணிக்க தூக்கி போட்டுனாங்க. போட்டு இன்றைக்கு திறப்புலா செய்யும் போது ஆக்கள் உடைச்சிருக்கிறேன்.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை உடைக்கப்பட்டிருக்கிற நிலையை பார்க்கக்கூடியதா. மின் வழங்கக்கூடிய அந்த தொழில் முயற்சியாளருடைய தந்தை நிற்கிறார். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் kilinochchi kanagapuram வீதியில் நின்று கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு சுவையான உணவளிக்க புதிதாக திறக்கவிருந்த ஒரு பிரியாணி கடை நேற்றிரவு யாரும் எதிர்பாராத விதமாக விசமிகளால் முற்றாக சேதமாக்கப்பட்டு உள்ளமைப்புகள் அனைத்தும் உடைக்கப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குது. யார் செய்தார்கள், ஏன் செய்தார்கள், ஒரு குடும்பத்தின் கனவை கலைத்த இந்த செயல் உண்மையிலே எதை குறிக்கிறது? இதோ அந்த காட்சிகள், அந்த உண்மையான பதிவை இந்த காணொலி மூலம் பார்வையிடலாம். வாங்க காணொலி. எப்பயும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு பாதை தான் kilinochchi kanagapuram பாதை. ஸோ அந்த பாதையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உணவகத்துக்குரிய பெயர் பலகை போடப்பட்டிருக்குது. கிருத்திகா ஸ்பெஷல் பிரியாணி, இதுதான் அந்த கடையினுடைய புதிய பெயர் பலகை. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை உடைக்கப்பட்டிருக்கிற நிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிருத்திகா ஸ்பெஷல் பிரியாணி இந்த போர்டெலாம் போடப்பட்டு உடைக்கப்பட்ட கடையின் அமைப்பை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இடத்துல முற்று முழுதாக உடைத்து நாசமாக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கண்ணாடியெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. அடுத்து இவர் இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்லாம் வச்சிருக்கிறார். ஓகே, அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா மின் வழங்கக்கூடிய அந்த அமைப்புகளும் உடைக்கப்பட்டிருக்குது. மேசைகளாக இருக்கும், மேசை விரிப்பாக இருக்கட்டும், அடுத்தது குப்பை கூடைகள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கிற பார்க்கையா இருக்கும். அப்படியே உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்க, சமையல் அறையில் பயன்படுத்துகிற பாத்திரங்கள், அந்த கொத்து ரைஸ் போடுறதுக்குரிய தாட்சிகள் அதெல்லாம் கிடக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் புதிய அடுப்புகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. ஓகே, இன்னும் போலீஸுக்கு அறிவிக்கப்பட்டும் இன்னும் வராதபடியால் நாங்கள் இப்போ உள்ளே போய் இதில் எதுவும் பண்ணலை, என்கிட்ட ஏதாச்சும் ஆதாரங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சிக்கலாம்.
ஏறத்தாழ ஒரு எட்டு பத்து லட்சத்துக்கு மேலே செலவு போயிருக்கலாம். வெளியில கண்ணாடியை உடைச்ச பிறகு பிறகு உள்ளே போய் உள்ளே இருக்க எல்லா சாமான்களையும் உடைச்சிட்டு அந்த மேசையெல்லாம் பாருங்க எல்லாம் இழுத்து தள்ளி கிடக்கு. இங்க அதுக்கு வைக்கப்பட்டிருக்கிற புதிய அடுப்புகள் எல்லாம் உடைச்சி நாசமாக்கிட்டாங்க. ஏதோ ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி கொத்தி இருக்காங்க அந்த இடத்த. ஒரு தொழில் மு முயற்சியாளர் ஒருவரினுடைய கனவே இந்த இடத்துல சிதைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். இப்போது முற்றாக எல்லாமே நாசமாகி இருக்கிறத நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உடைக்கப்பட்ட கண்ணாடிகள், தகர்த்தெறியப்பட்ட அடுப்புகள், தூக்கி வீசப்பட்ட சமையல் சாதனங்கள் அனைத்தும் இப்போது பார்த்தீங்கன்னா சிதைந்தது எங்களோட கண் முன்னே பா பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இவர் தான் அந்த தொழில் முயற்சியாளரினுடைய தந்தை நிற்கிறார். இவரோட கதைச்சு பார்க்கலாம். ஐயா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ஆ, உங்களுடைய மகண்ட முயற்சியால் உருவாக்கப்பட்ட கடை தான் என்ன?
மா மாண்டு
ஓகே, என்ன நடந்தது ஐயா?
என்ன இருந்தா போட்டியில் தான் உடைச்சிருக்காங்க.
ஆஹா, எத்தனை மணிக்கு இந்த சம்பவம் நடந்தது?
எத்தனை மணிக்கு எங்களுக்கு தெரியாது. வீட்டுக்கு வந்துருந்தாங்க. பன்னெண்டு ஒரு மணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடை ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை ஓப்பன் வெளியே வச்சு செஞ்சிருந்தா அவன் பிரசாயில் உள்ளுக்கு போட சொல்லி உள்ளுக்கு போட்டுறது.
ஆஹா,
உள்ளுக்கு போட்டு இன்னைக்கு தான் திறக்கிறதுக்கு இருந்தேன் காலையில்.
அட இன்றைக்கி தான் திறப்பு விழா நடக்க இருந்தது.
இன்னைக்கு ஏன் திறப்பு வைக்கிறது?
கடவுளே. ஆஹா, கடவுளே, இன்றைக்கு திறப்பு விழா நடக்க இருக்கும் போது
இன்னைக்கு ஏன் இன்னைக்கு திறப்பு நடக்கிறது. மயம் வந்தான் காலையில்.
ஆ
அப்போ இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு, கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டாங்க.
அடடா
மயம் வந்து பார்க்க அடுப்பெல்லாம் கொத்தி கிடக்கு, மேசையெல்லாம் கொத்தி கிடக்கு.
கடவுளே. சரி, இப்போ யார் அப்படின்னு உங்களுக்கு இது தெரியக்கூடிய மைக்கு?
எங்களுக்குன்னா எங்கள் மகனையும் மருமகனையும் போலீஸில் கடையை உடைக்க வந்தாங்க, என்ட்ரி போட்டாங்களாம்.
அடடா.
என்ட்ரி போட்டு எங்கள் மகனையும் மருமகனையும் போய் அடைக்க அடைக்க கொண்டு போயிருக்காங்க.
ம்,
அப்புறம் ஆதாரம் இல்லைன்னு போலீஸில் திருப்பி விட்டாங்க.
அடடா.
அவங்கள தவிர வேறு யாரும் இல்லைன்னு தான் நாங்கள் எந்த செஞ்சோம். அவங்க தான் நெடுக கடை போட வேணாம் போடான்னு போட்டி எங்களோட.
ஆ, சரி சரி சரி. ம், இப்போ கடை உரிமையாளர் இப்போ உங்களோட மகன் இப்போ எங்கே போயிருக்கார்?
தானா கிருபாகரன்.
ஆ, எங்கே போயிருக்கார்?
ஆ police police இருக்கு.
எங்கே? ஆ, போலீஸுக்கு போயிருக்கிறாரா?
ம் இன்னும் வந்து பார்க்கல.
இன்னும் police வந்து பார்க்க இல்லை. ஆ, police வந்து பார்த்த பிறகு தான் தெரியும் என்ன. எல்லாம் உள்ளே வந்து பியர் போத்தெல்லாம் கிடக்குது.
பியர் போத்தம் கிடக்கு, ரெண்டு போத்தம் கிடக்கான் உள்ளுக்கு.
அடடா.
நான் உள்ளுக்கு போக மாட்டேன், நான் வண்டியை வச்சுக்கிறேன்னா எனக்கு ஏழாவது ஆள் என்னை தான் அவன் பார்க்குறான்.
ஆ,
அவ தாய்,
இவர் ஆ
அவ தாய்.
அம்மா வணக்கம்.
மாமா வணக்கம் தம்பி.
வணக்கம் அம்மா. இப்போ உங்களோட மகன்ட முயற்சியினால ஒரு கடை ஒன்று போட்டிருக்கிறாங்க. இப்போ நேற்றைய தினம் இப்படி நடந்திருக்குது.
ஓ சி எப்படி நடந்திருக்குது? இதுக்கு என்ன சீர் பண்றது? நாங்க நாங்களே கஷ்டப்பட்டு நாங்க இனி இல்லைன்ற கஷ்டம் இல்லாத ஆளையும் வச்சு கொண்டு இப்படி கஷ்டப்பட்டு தான் இதை திறந்து நாங்க இப்ப இந்த இதுக்கே இந்த அளவுக்கே இப்படி இருந்தா நாங்க என்ன செய்யறது?
ம்
இதுக்கு நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும், நாங்க நடவடிக்கை எடுக்க இயலாது.
நாங்கள் வந்து ஒரு நியூஸாக வெளியிடுவோம். இதுக்கு உரிய தரப்பு police அவங்க வந்து இது தொடர்பாக கதைச்சு
ஆ police கூட இவ்வளவு நேரத்துக்கு வர இல்லை பாருங்க.
இந்த வரையில் ஆ
அப்ப என்ன செய்யலாம்? police என்று இருந்து ஒரு பிரச்சனை என்று சொல்லிக்கலாம், அந்த பிரச்சனைக்கு வந்து முகம் கொடுக்கணும். ஒரு கஷ்டப்பட்ட சனம் என்ன? அப்ப இன்னும் police இப்ப ஒன்பது மணி ஆகுது, இன்னும் போலீஸையே காண இல்லை. ஏழு மணிக்கு போனவங்களாக்கும் போலீஸுக்கு. அப்ப police என்னன்னு சொல்றது? மக்களுக்காக police இருக்குன்னு சொல்றாங்க, மக்களுக்காக police இருக்குது. இப்ப கொஞ்சம் காசை கொடுத்திருந்தோம்னா police இந்நேரம் வந்திருக்கும், வந்து முதல் ஆளான்னு இருக்கும் police. என்ன police? நான் என்ன மக்களுக்காக என்ன செய்யறாங்க? இதுல எவ்வளவு கஷ்டம் மத்தியில நாங்க இந்த வேலை செஞ்சிருப்போம். செய்யறாங்க, என்ன செய்யறாங்க? நாங்க இது வரைக்கும் நாங்க கஷ்டப்பட்டு தான் கூலி வேலை செஞ்சு தான் நாங்க வாழ்ந்து நாங்க இவ்வளவு காலமும். ஆஹ் இப்ப எங்கட ஏதாவது எங்கட மகன் முயற்சியால இந்த அளவுக்கு அது செய்வோம்னு தான் வந்தது. இப்ப முதலுக்கே இப்படி மோசம் செஞ்சிருக்கிறாங்க. நாங்க ஆறுட்ட போற ரோட்ல பிச்சை எடுக்கணும் இருந்து.
எங்களோட தம்பியோட கடை தான். எங்களோட தம்பி வந்து பதினாறு வயசுல படிப்பை விட்டு சொந்த முயற்சியில செய்து இவ்வளவு காலமும் கஷ்டப்பட்டு இன்னொரு கடையில போய் கூலிக்கு வேலை செய்து பதினஞ்சு வருஷமா உழைச்சு நெருப்பு குளிச்சு வேலை செய்த இந்த கடையில திறந்து ரெண்டு நாள் இல்ல இந்த திறப்பு விழா செய்யறதுக்கு கடையை தாண்ட கடையை எல்லாத்தையும் இப்படி வந்து யாருன்னு தெரியல உடைச்சு எல்லாம் கொத்தி சுக்குர்னாக்கி வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் நாங்க போலீஸ்ல போய் என்ட்ரி போட்டு கூட இது வரைக்கும் எந்த போலீஸும் வரையல. சம்பவம் நடந்தது அஞ்சு மணி நாலு மணி இருக்கும் சம்பவம். இது வரைக்கும் எந்த போலீஸும் வரையில்லை. ஆனா இந்த கடை திறந்ததா அவற்ற சொந்த முயற்சியாலான இந்த கடையை திறந்திருக்கிறார். ஆனா எங்களோட அப்பா வந்து ஒரு ஏழாதவர். நாங்க இனிலண்ட ஒரு வறுமை கோட்டுக்குள்ள இருந்துதான் இவ்வளவு முயற்சியில அவற்ற சொந்த முயற்சியில வந்த கடை தான். உண்மையிலேயே நீங்க பாக்குற நீங்க இதுக்கு தகுந்த ஆதாரம் எடுத்து தரணும், தடம் தகுந்த நடவடிக்கையும் எடுத்து தாங்க. இந்த கடை மட்டும் திறக்கிறதுக்கு அவருக்கு சாதாரணமா ஒரு எட்டு லட்சம் ரூபா காசு கிட்ட முடிஞ்சிருக்கு. எங்களுக்கு அந்த காசு வேணும். அவர் திரும்பவும் இதே இடத்துல திரும்ப அந்த சொந்த முயற்சியில இந்த கடை திறக்கணும் அவர். இதுக்கு நீங்க மக்களாகிய நீங்கள்லாம் ஒரு தீர்வு காட்டி தரணும் எங்களுக்கு. போலீஸால எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, இதுவரைக்கும் எந்த ஒரு இதுவும் எடுக்கவும் இல்லை.
அந்த தாயினுடைய கண்ணீரை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே யாருக்கும் தீங்கிழைக்காமல் சமையலால் முன்னேற வேண்டும் என்று நினைத்த அந்த தொழில் முயற்சியாளரின் கனவுகள் இந்த இடத்துல நொறுக்கப்பட்டிருக்குதுன்னு தான் சொல்லணும். கடையை உண்மையிலே நீட்டாக செய்திருக்கிறார். ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அழகாக இந்த இடத்தை அமைச்சிருக்கிறார். அந்த அப்புறம் உடைஞ்ச கண்ணாடி இந்த பகுதியெல்லாம் அப்படியே அங்கால அங்கால அப்படியே தொடுத்தபடி இருக்குது. இந்த சமையல் பாத்திரங்கள், அடுப்புகள் இல்லாமல் அடுப்பு வைக்கக்கூடிய ஸ்டாண்டுகள், கேஸ் சிலிண்டர், ரெகுலேட்டர் எல்லாம் நாறி போய் கிடக்கு. வர்ற ஆட்கள் அங்கங்கே வந்து நின்று நின்று எட்டி பார்த்துட்டு போகிறாங்க, என்னடா நடந்திருக்கு அப்படின்ட்டு. வந்து நின்று விசாரிச்சுட்டு போகிறாங்க, என்ன நடந்ததுன்றதெல்லாம் பார்த்து கொண்டு போகிறாங்க. உண்மையிலே இது யார்ட்டு வேலையாக இருக்கும்? ஏன் செய்தார்கள்? எதற்காக செய்தார்கள்? பல பணம் இல்லையா, அல்லது பொறாமையா, அல்லது பழிவாங்கலா, இப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்க, நாங்கள் வாழ்கிற இந்த சமூகத்தில் ஒரு சாதாரண பிரியாணி கடைக்கு கூட பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் எப்படி நம்பிக்கை வச்சு இந்த சமூகத்தில் வாழ்றது அப்படின்னுங்கிற பல்வேறு கேள்விகள் எல்லாருக்கும் வந்திருக்கும். இந்த காணொலி ஒரு செய்தியாக இருக்கக்கூடாது, ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கூட்டும் வகையில தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். தயவு செய்து இதை போல ஏதேனும் ஒரு விஷயத்தை கண்ணு காணுவீங்களா இருந்தால் பொறுப்புடன் நடந்து கொள்ளணும். சிறு முயற்சியாளர்களை பாதுகாப்பது எங் நம் எல்லோருடைய கடமையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடையின் உரிமையாளர் நிற்கிறார். ஸோ அவரோட தான் கதைக்க போகிறோம்.
என்ன வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ஓகே, உங்களோட கடைக்கு நேற்று ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குது.
ஓ, நாங்கள் எட்டாம் தேதி திறந்து நாங்கள் எட்டாம் தேதி திறந்து மூணு நாள் இந்த ரோட்டில் வச்சு செஞ்சு நாங்கள் செய்ய அப்புறம் பிஹெச்காரன் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணி காணிக்கை தூக்கி போட சொன்னது.
ஓகே, என்ன நடந்தது?
அதில் நான் காணிக்கை தூக்கி போட்டுனாங்க. போட்டு இன்றைக்கு திறப்புலா செய்யும் போது ஆக்கள் உடைச்சிருக்கிறோம்.
இன்றைக்கு திறப்புலா செய்வதற்கு இருந்தீங்க.
இந்த திறப்புலா திறப்புலா நாங்கள் மூணு நாள் முன்னும் செஞ்சிட்டோம். செஞ்சு இன்றைக்கு திறப்பு மாட்டோம் திறப்பு.
கண்ணாடி பார்த்து பிறகு இப்படி உடஞ்சது வந்து எத்தனை மணிக்கு உங்களுக்கு தெரியும்?
எனக்கு இந்த விடிய ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நாங்கள் விடிய கடைக்கு வந்து நாங்கள் சாமான் எடுக்கிறது சாமான் எடுக்கிறதுக்காக சம்பவம் நடந்திருக்கு, உடைச்சிருக்கேன்.
யார் ஃபோன் பண்ணி சொன்னாங்க? இப்போ நாங்கள் இதெல்லாமே காலையில் எடுத்திருந்தாலும் எல்லாமே முழுமையாக சேதமாக்கப்பட்டிருக்குது.
ஆ சேதமாயிரும்.
இப்போ இப்போ எவ்வளோ செலவழிச்சிருக்கீங்க?
நான் இதுக்கு ஃபுல்லாக பத்து லட்சம் ரூபா செலவழிச்சிருக்கேன். பத்து லட்சம்.
இப்போ என்ன, அப்போ அடுத்து என்ன செய்தி?
அதே போலீஸில் என்ட்ரி போட்டுருக்கு. போலீஸ்காரன் வந்து இப்போ நடவடிக்கை எடுக்கணும், இல்லாட்டி மாற்றொலி எதுக்கு வருவா வாரம்னு சொன்னார்.
என்ட்ரி போட்டு வருவாங்க.
இப்போ யார் இப்படி செய்திருப்பான்னு நீங்கள் யாரையும் சந்தேகப்படுறீங்களா?
அது சந்தேகப்படுறதுக்கு ஒருத்தன் இப்போ புரியல தானே சந்தேகப்படுறதுக்கு,
சரி சரி.
விசாரிச்சாதான் தெரியும்.
என்னென்னா ரொம்ப போகும். இப்போ இதெல்லாம் எடுத்து எடுத்தோம், ஆல்ரெடி நாங்கள் எடுத்துருக்கோம். இப்போ என்ன தர தாக்கியிருக்கிறாங்க?
இது கோடாலியால் தான் அப்படி கொத்திருக்காங்க.
ம் சரி, இது சம்பவம் நடந்த நேரத்தில் யாருக்கும் சத்தம் கேட்ட அப்படி யாருக்கும் ஒரு
கோடாலி. ஸோ அப்படி ஒரு சத்தம் கேட்கல. அவையில் பின்காணிக்காரருக்கு கொஞ்சம் இயலாது, அதில் இப்படி ஆகிருந்தாங்க.
ஓகே. இப்போ அடுத்து என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? இப்போ அடுத்து
அடுத்து
இப்படியே தொடர்றதா?
தொடரும்,
ம் தொடரணும்.
இது நீட்டாக செய்வோம். எதிரிகள் கூட தானே.
இப்போ பிரதானமாக என்ன கடை இது?
இது பிரியாணி கடை, பிரியாணி, கொத்து, ரைஸ், அப்பம்.
பிரியாணி. ம் இப்போ ஏற்கனவே ஏற்கனவே கடை வச்சுருந்தீங்களா? வேலை செஞ்சீங்களா?
சி வேலை செஞ்சாங்க, வேலை செஞ்சாங்க.
நான் வேலை செய்கிறேன். ஒரு தொழிலாளியாக இருந்து நீங்கள் ஒரு தொழில் முயற்சியில் ஒரு முதலாளியாக மாறும்போது உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு
தொழிலாக வந்திருக்கோம். எதிர்ப்போ.
இதுதான் அப்பா என்ன?
ம்
ம்
இப்போ எங்கள்கிட்ட சாப்பாடு மலிவு தானே, அதால் கடைக்காரர் தூண்டுதலாக எந்த கடைக்காரன்னு நாங்கள் சொல்லல.
அதாவது உங்களோட கடையை முதல்ல நார்மலாக ஆரம்பிச்சு பிறகு நீங்கள் இப்போ திறப்புலா செய்ய அளவுக்கு ஒரு பெரிய கடையை ஆரம்பிக்கும் போது அந்த பிரச்சனை இருக்கு.
ஆரம்பிச்சு ஆரம்பிச்சோ பிரச்சனை.
திருப்தி. உங்களோட பேர் வந்து திரு கிருபாகரன்.
கிருபாகரன்
அந்த அந்த பேரை வச்சு தான் கடை வச்சுருக்கீங்க.
மால்டே பேர்.
மகள்கிட்ட பேரை வச்சு. சரி அண்ணன், நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்திருந்தீங்க. உங்களுடைய நேர்மைக்கும் தைரியத்துக்கும் நன்றி. உங்கள் முயற்சி மீண்டும் வளர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ணன். நாங்கள் இந்த செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு செல்றதுக்கு முடியும் என்பதை நம்புகின்றோம். ஓகே மக்களே, நாங்கள் இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்யலான் இருக்கிறோம். இந்த உரிமையாளரோட நாங்கள் கதைக்கும் போது இன்னும் அவர் ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அவர் வாயால சொல்லாட்டியும் கூட அவர் முகத்துல தெரியுது அந்த அமைதி. அவருக்குரிய இந்த பிரச்சனையை எடுத்து காட்டணும், அவருக்கு ஒரு குரல் தேவைங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை காணொலியை எடுத்து காட்டுறோம். அவருக்கும் ஆஹ் மனமார்ந்த ஆதரவையும் எதிர்காலத்தில் மீண்டும் கட்டியெழ வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்து இப்போது இந்த இடத்தை விட்டு நாங்கள் விலக இருக்கின்றோம். ஆஹ் இது போன்ற உண்மை சம்பவங்களை பற்றி விழிப்புணர்வு ஊட்டும் காணொலிகளை பார்க்க J K world Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை.